ஹலோ நண்பா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடோட அஃபிஷியலான டேட் வந்து நம்ம Thalapathy Vijay அவரே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ட்விட்டரில் வந்து அது ஒரு அறிக்கை மாதிரி ஒரு ட்வீட்டாகவே போட்டுட்டாரு. அதில் என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே அப்படின்னு போட்டு கொடி அறிமுகம் செஞ்ச நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் மக்களோட பேரன்பு வந்து நமக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அரசியல் வெற்றிக்கான பேரன்பாக அது வந்து நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் கொள்கைகள் த கொள்கை தலைவர்கள் என்ன கொள்கை அப்படின்னு சொல்லி முதல் மாநாடை வந்து நம்ம பண்ண போகிறோம். அந்த முதல் மாநாடு வந்து எப்போ நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, October மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நாலு மணி அளவில் வந்து விக்கிரவாண்டி இருக்குல்ல, அதாவது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வி சாலையில் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம Thalapathy Vijay அவர்கள் அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காரு. So October twenty seven two thousand twenty four அந்த டேட்டை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அன்றைக்கி தான் முதல் மாநாடு. மேலும் அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாநாட்டில் நம்மளோட அரசியல் கொள்கைகளையும் இலக்குகளையும் என்னென்னு சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மக்களோட மனங்களை வென்று அன்னையிலேருந்து நம்மளோட முழு அரசியல் பணி வந்து தொடங்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் இந்த மாநாட்டில் வலிமையான அரசியல் பாதையை வலிமையான அரசியல் பாதையை வந்து அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த முதல் மாநாட்டை நடத்துவதற்காக தமிழ்நாடு மக்களோட ஆசையும் கேட்டுக்கிறேன். ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மகனாக, தமிழ்நாட்டு மக்களின் ஒரு மகனாக நான் இதை வந்து உங்கள்கிட்ட எல்லா வகையிலையும் நல்லபடியாக நடத்தணும் அப்படின்றதுக்காக ஆசீர்வாதத்தையும் ஆசையும் நான் உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விரைவில் சந்திப்போம், வாகை சூடுவோம் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அப்படின்னு போட்டு கீழே அவரோட சைனை வந்து போட்டிருந்தாரு. மிரட்டலாக இருக்குது இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு. எனக்கு கேட்டதுலேருந்தே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதுதான் அன்பா டேட்டு, அஃபிஷியலாக அவரே விட்டார். ஸோ இனிமேல் யார் நினச்சாலும் மாற்றவே முடியாது. October twenty seven மாநாடு. ஸோ ரெடியாக இருங்க. வேறு ஒரு அப்டேட் சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you நண்பா.